Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு தாறுமாறான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. கூலி திரைப்படம் ஒரு மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸ் பண்ணியிருக்கு. ஸோ படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய ப்ராஃபிட் வந்து சன் பிக்சர்ஸ் கொடுத்துருக்கு அப்படின்றதான் நம்ம சொல்லணும். அதுதான் நிதர்சனமான ஒரு உண்மையும் கூட. இந்த படத்தோட ரிலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பெரிய ஒயிட் ரிலீஸாக இருக்கும், குறிப்பாக பேன் இந்தியா ரிலீஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரஜினி சாரோடைய பிஆர்ஓ ரியாஸ் அகமது அவர்களே அவரோட ட்விட்டர் பக்கத்தில் அவர் வந்து அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணியிருந்தார் ஃபேன்ஸோடைய ஒரு கேள்விக்கு. ஸோ அங்கேயே நமக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த படம் வந்து ஒரு பெரிய ரிலீஸாக தான் இருக்க போகுது. நம்ம இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் பார்க்காத ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு ரிலீஸாக தான் இருக்கும் அப்படின்றத நம்ம ஏற்கனவே கெஸிங் பண்ணிட்டோம். இப்போ அதுக்கு தகுந்தா போல் இப்போ ஓவர்சீஸில் இந்த படத்தை வாங்கியிருக்கக்கூடிய அந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு ஆறு கோடி ரூபா வரைக்கும் ப்ரொமோஷனுக்கே பார்த்தீங்கன்னாக்கா தனியாக செலவு பண்ண போகிறதாக இப்போ நியூஸஸ்லாம் வந்துருக்கு. இப்போ அதை தாண்டி இப்போ வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்லேயே வந்து ஒரு நியூஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த திரைப்படம் கூலி திரைப்படம் வந்து நூறு நாட் நூறு நாடுகளுக்கு மேலே, அதாவது ஹண்ட்ரட் கண்ட்ரீஸுக்கு மேலே இந்த படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. இது வரைக்கும் தமிழ் சினிமாலாம் அந்த நாட்டில் ரிலீஸே ஆயிருக்குது. அப்படிப்பட்ட நாட்டில் கூட இந்த படத்தை வந்து ஆப்பிரிக்காவில் இருக்க ஒரு சில நாடுகளெல்லாம் இதை ரிலீஸ் பண்ண போகிறாங்களாம். அதாவது முதல் முறை நம்ம தமிழ் சினிமாலேருந்து ஒரு நூறு கண்ட்ரீஸில் ரிலீஸ் ஆகக்கூடிய ஒரே திரைப்படம் கூலி திரைப்படம் மட்டும்தான். ஸோ இது வந்து ஒரு புதிய வரலாற்று சாதனை. இது வரைக்கும் எந்த ஒரு படமும் பண்ணாது. எனக்கு தெரிஞ்சு ஒரு நைன்டி நைன்டி த்ரீ கண்ட்ரிஸ் வந்து இதுக்கு முன்னாடி நம்ம தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய படங்கள்லாம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஆனால் நூறுன்றதெல்லாம் அசால்ட்டாக கிராஸ் பண்ணுற ரஜினி சார் ஒரு மைல் ஸ்டோனை தொடர்னாக்கா அது ரஜினி சாரால் மட்டும்தான் அது சாத்தியம். அவர் தான் என்றைக்குமே பார்த்தீங்கன்னாக்கா ரெக்கார்ட் பிரேக்கர், ரெக்கார்டு மேக்கர்னு கூட சொல்லலாம். இன்னொரு பக்கம் எல்லாருமே எதிர்பார்த்துங்கிறது அடுத்தது டீசர் வரப்போதா, செகண்ட் சிங்கிள் ட்ராக் வரப்போதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு குழப்பத்தில் இருக்கும்போது டீசர் வரும் அப்படின்ற ஒரு நியூஸும் ஒரு பக்கம் வந்துருக்கு. இன்னொரு பக்கம் இல்லை இல்லை அடுத்தது கூலி பவர் ஹவுஸ் பாடல் தான் வரப்போகுது, செகண்ட் சிங்கிள் ட்ராக் வருது, அநேகமாக இன்று ஈவினிங் இல்லைன்னா நாளைக்கு ஈவினிங் அதற்கான அறிவிப்பு வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. வரக்கூடிய வியாழன் வெள்ளியில அந்த பாடல் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற மாதிரி தகவல் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.